தலைவிதி மாறுது, தமிழ்நாட்டின் தலைவிதி மாறுது. தலைவிதி மாறுது, தமிழ்நாட்டின் தலைவிதி மாறுது. காலம் நமக்களித்த நம் தலைவன் வருகிறான். காலம் நமக்களித்த நம் தலைவன் வருகிறான். தலைவிதி மாறுது, நம் தலைமுறை மாறுது. தலைவிதி மாறுது, தமிழ்நாட்டின் தலைவிதி மாறுது. நல்ல தலைவனை இறைவன் என்று போற்றிடுமே மக்கள். எட்டு திக்குமே நம் கொடியே தலை காட்டிடும் எதிரிக்கு சிக்கல். நல்ல தலைவனை இறைவன் என்று போற்றிடுமே மக்கள். எட்டு திக்குமே நம் கொடியே தலை காட்டிடும் எதிரிக்கு சிக்கல். கலைகளின் வல்லவன் அவன் நல்லவன் நல்லவன். மக்களின் அன்பை அவன் வென்றவன் வென்றவன். கலைகளின் வல்லவர் அவர் நல்லவர் நல்லவர். மக்களின் அன்பை அவர் வென்றவர் வென்றவர். நாளைய தீர்ப்பை எழுத வரும் மன்னவர் மன்னவர். நாளைய தீர்ப்பை எழுத வரும் மன்னவர் மன்னவர். தலைவிதி மாறுது, தமிழ்நாட்டின் தலைவிதி மாறுது. தலைவிதி மாறுது, நம் தலைமுறை மாறுது.